இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய நெருங்கிய சகாக்களிடமும் பல ஊடகவியலாளர்களிடமும் கூறிய கூற்று, பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி, அன்புமணியை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை தாண்டி அவர் வேறு எந்த கூட்டணிக்கும் போக முடியாது. அதற்கு காரணமாக எடப்பாடி பழனிசாமி கூறுவது, திமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த அளவிற்கு எதிர்க்கிறாரோ அதைவிட அன்புமணி திமுகவிற்கு எதிராக நிற்கிறார். ஆகவே அந்த கூட்டணிக்கு அன்புமணி போவதற்கான வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை. அதிமுக கூட்டணிக்குத்தான் அன்புமணி வந்தாக வேண்டும். அன்புமணிக்கு அதை விட்டால் வேறு எந்த வழியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிடையாது. ஆகவே அன்புமணியை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் வரும் பொழுது பார்த்துக் கொள்ளலாம். அவர்கள் கேட்கின்ற சீட்டுக்களை குறைத்து கொடுத்தால் கூட வாங்கி கொள்ள வேண்டிய நிலைமையில்தான் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் தலைவர் அன்புமணி அவர்கள் இருக்கிறார். ஆகவே அதை பற்றி நாம் அலட்டிக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லிய எடப்பாடி பழனிசாமி அதற்கு அடுத்து வழியே போய் வீடு தேடி போய் நாம் தமிழர் கட்சியின் சீமானுக்கும் தமிழக வெற்றி கழகம் விஜய்க்கும் அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இன்னும் அதிமுக கெஞ்சாத குறைதான். ஏனென்று கேட்டால் அந்த கட்சி கூட்டணிக்கு வருமா வராதா தெரியாது. திருமாவளவன் அதிமுக கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரா தெரியாது. ஆனால் அவரிடம் வழியே போய் அவரிடம் கெஞ்சி கூத்தாடி அவர்கள் கொடுக்கின்ற நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு கூட்டணி வைப்பதன் மூலம்தான் திமுகவை வீழ்த்திவிட்டு மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வர முடியும். எடப்பாடி பழனிசாமி மட்டும் மீண்டும் முதலமைச்சராக வரவில்லை, அதிமுகவை வெற்றி பெற வைக்கவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் வாழ்வு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுடன் முடிவுக்கு வந்துவிடும். இப்படிப்பட்ட நெருக்கடியான காலகட்டத்தில் நின்று கொண்டு எடப்பாடி பழனிசாமி நெருப்பின் மேல் நடந்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் தவறி கீழே விழுந்தாலும் அதனுடைய சேதாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலில் ஏற்படுகின்ற காயம் வலிமையானதாக இருக்கும். ஆகவேதான் வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு அழைப்பு விடுக்கிறார், நடிகர் விஜய்க்கு அழைப்பு விடுக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நடிகர் விஜயுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையே ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. நடிகர் விஜய்க்கு நாற்பது சீட்டுகளுக்கு குறையாமல் சொல்வதாகவும் கொடுப்பதாகவும் அவர்கள் கட்சிக்கு தேர்தல் செலவினங்களுக்கு பணங்கள் கொடுக்க போவதாகவும் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது.
இவை அனைத்தையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான நெருக்கடியை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. என்ன நெருக்கடி? இன்றைக்கு இருக்கிற தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியின் இந்த இரு தலைவர்களும் இருவேறு பகுதிகளில் பயணம் செய்து கொண்டிருந்தாலும் கூட நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக சுற்றுப்பயணம் செய்தால் அண்ணாமலை கோவில் கோயிலாக பயணம் செய்கிறேன் என்று சொல்லி அவர் தனியாக ஒரு சுற்றுப்பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியிலேயே இப்படிப்பட்ட நிலைமை இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியிலேயே ஒருமித்த கருத்து இல்லை. இவர்களை வைத்து, இந்த கூட்டணி வைத்து எப்படி வெற்றி பெற முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி மிகவும் யோசிப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தில் நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையும் உறுதியாக இருக்கிறார்கள். அது என்னவென்று கேட்டால் அதிமுகவிற்கு நெருக்கடி கொடுப்பது. பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற கட்சியான திமுக, இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே இருப்பது அதிமுகவுடன். அவர்கள் திமுகவிற்கு நெருக்கடி கொடுப்பதை விட்டுவிட்டு கூட்டணியில் இருக்கின்ற அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள். அது என்ன நெருக்கடி? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று கேட்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டிலே எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்கிறது? இதுவரை தனித்து போட்டியிட்டு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய செல்வாக்கை எந்த அளவிற்கு நிரூபித்திருக்கிறார்கள்? எதுவும் கிடையாது. மத்தியிலே ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. மாநிலத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகளை மிரட்ட முடியும். அவர்களிடம் அமலாக்கத்துறை இருக்கிறது. அமலாக்கத்துறை ஏவி அவர்களை பணிய வைக்க முடியும். இதை மட்டுமே வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி அமைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால், அத்தைக்கு மீசை முளைத்தால் தான் சித்தப்பா, அது வேறு. அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணியில் அமைச்சரவையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பங்கு வேண்டும். இதைத்தான் அமித்ஷாவிலிருந்து அண்ணாமலையிலிருந்து நயினார் நாகேந்திரன் வரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார்? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் தலைவர் அன்புமணி அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வந்தால், ஏற்கனவே அன்புமணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அமித்ஷாவையும் ஜே பி நட்டாவையும் டெல்லியிலேயே சந்தித்து பேசிவிட்டு வந்திருக்கிறார். அதனுடைய பின்னணி என்ன? ஏன் அவர் பேசினார்? அதிமுக கூட்டணிக்கு எப்படி நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று அங்கே பேசப்பட்டதா என்றெல்லாம் பல கேள்விகள் இருக்கின்ற பொழுது அன்புமணி அவர்கள் அமித்ஷா அவர்களுடனும் ஜே பி நட்டா அவர்களுடனும் நெருக்கமாக இருக்கிறார். ஆகவே அவர்கள் இருவரும் கைகோர்த்து விட்டால் அதிமுக கூட்டணியில் மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்து ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று கேட்பார்கள். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியும் அன்புமணி அவர்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் கைகோர்த்து அதிமுக கூட்டணிக்கு வருவதால் மிகப்பெரிய நெருக்கடியை நாம் சந்திக்க வேண்டி இருக்கும்.
ஆகவே பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இருந்து கொண்டு போகட்டும், அவர்கள் ஒருவர் மட்டுமே கூப்பாடு போட்டுக் கொண்டு இருக்கட்டும். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் தமிழக வெற்றி கழகம் இவர்களை மட்டும் கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டால் அதற்கு அடுத்து திமுக கூட்டணியில் இருக்கின்ற மறுமலர்ச்சி திமுக வரும், இன்னும் சில கட்சிகள் வரும், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அந்த கூட்டணிக்கு வரும். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி கவலைப்படாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்று ஒரு அரசியல் கணக்கை எடப்பாடி பழனிசாமி போட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்கு ஏற்றார் போல திமுக ஆட்சி இன்றைக்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது. அந்த வெறுப்பை அறுவடை செய்ய வேண்டும் என்றால் வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டும். ஆகவே அந்த கூட்டணி அமைக்கின்ற வேலையை எடப்பாடி பழனிசாமி கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அவர் எந்த இடத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி, அன்புமணி ராமதாஸை பற்றி கவலைப்படுவதற்கு தயாராக இல்லை என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.